கண்டி பண்வில கெலாபொக்க தோட்ட தொழிலாளர்கள் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர். இவர்கள் இன்று இரண்டாவது நாளாகவும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கெலாபொக்க தேயிலை தொழிற்சாலைக்கு முன்பாக இன்று காலை 9 மணி முதல் இந்த கவனஈர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. 6 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார். 30 தோட்டங்களைச் சேர்ந்த சுமார் 3000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். 12 வருட காலமாக ஊழியர் சேமலாப நிதியம் வழங்கப்படவில்லை என்றும் சம்பளத்தை காலம் தாழ்த்தி வழங்குவதாகவும் தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை ஏந்தியிருந்தார்கள்.
எங்களுடைய முதல் பிரச்சனை என்னென்னா, கடந்த 15 வருட காலமாக எங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சேம நாம நிதி, அதாவது EPF ETF எங்களுக்கு வழங்கப்படுவதில்லை. எங்கள் கணக்கில் பிடிக்கப்படும் காசுகள் இதுவரை மத்திய வங்கிக்கு சென்று அடைவதில்லை. ஏனென்றால் அதை நாங்கள் நிர்வாகத்திடம் கேட்கும் பொழுது அது எல்லாமே எங்கள் தலைமை காரியாலயத்துடன் பேசிக் கொள்ளுங்கள் என்று இவர்கள் தட்டி கழித்து விடுகின்றார்கள். இரண்டாவது, எங்களுக்கு 2 வருடங்களுக்கு ஒரு முறை கம்பெனியோடையும் தொழிற்சங்கங்களோடையும் செய்து கொள்ளப்படும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கூறப்பட்டிருக்கும் சில விடயங்கள் எங்கள் வாழ்க்கை நடைமுறைக்கு வருவதில்லை.
கர்ப்பிணி தாய்மார்களுக்கான கொடுப்பனவுகள் மற்றும் ஊழியர்களுக்கான கொடுப்பனவுகள் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் பலவற்றை முன்வைத்து அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
எங்களுக்கு எம்புலன்ஸ் வழங்கப்படாது. பபா கிடைக்கிற சொல்லி எங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல. மற்றது போனஸ் கிடைக்குதில்ல. போனஸ் இந்த சம்பளம் டைமுக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்கல்ல. அதெல்லாம் நீங்க தான் எங்களுக்கு தகுந்த முடிவு எடுத்து கொடுக்கணும். நாங்க தோட்ட தொழிலாளி சரியான சிரமத்துக்கு மத்தியில இருந்துகிட்டு இருக்கோம்.
இன்றைய தினத்திலே எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், இந்த தொழிலாளர்களுக்கு அடிப்படையாக ஒரு, அதாவது இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள நிர்ணய சபைக்கு வரும்போது ஒப்பந்தம் செய்யப்படுகின்ற 25 நாள் குறையாமல் ஒரு தோட்ட தொழிலாளருக்கு வேலை வழங்கப்பட வேண்டும். ஆனால் அது 2-3 மாதமாக எங்களுக்கு சரியான முறையில் அந்த வேலை பெற்றுத் தருவதில்லை. 13-14 நாட்களுக்கு மேலாக வேலை எமது தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுவதில்லை.
தோட்ட அதிகாரிகள் தமது கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கும் வரை இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தோட்ட தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.